எல்லோருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருக்குது. இதே போல் கடந்த காலங்களில் பல சம்பவங்களும் நடந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வைக்கோல் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறது. இதனால் நாட்டில் என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட கேள்வியாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் வைக்கோலால் நாட்டில் பலவிதமான சம்பவங்கள் நடந்து நடக்கும். இதற்கு போக போகத்தான் தெரியும் என்று சொல்லப்படுது. இதற்கு முன்னாக திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்கும் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது இது தன் தெய்வீக தன்மை வாய்ந்ததாக பெரியோர்களால் சொல்லப்பட்டது. அந்த அந்த வகையில் பார்த்தா வைக்கோலானது ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது.